கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்து நான்கு. கர்த்தர் யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார். Psalm hundred and thirty-five verse four. For the Lord has chosen Jacob for himself, Israel for his own special treasure. அன்பான சகோதர சகோதரிகளே, உலகத்திலே எத்தனையோ கோடான கோடி ஜனங்கள் இருக்கையில் கர்த்தர் உங்களையும் என்னையும் தம்முடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டாரே, அது எவ்வளோ பெரிய கிருபை. கணவன் மனைவி பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள வைத்திருக்கிறாரே, இது எத்தனை கிருபை. ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரம் செலுத்துவோம், துதிகளை ஏறெடுப்போம், கர்த்தருடைய பாடல்களை பாடுவோம், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள யாருமில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். எங்களை அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை முன்குறித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பிரித்தெடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தெரிந்து கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாகவும் தமக்கு சுதந்திரமாகவும் தெரிந்து கொண்ட ஜனம் பாக்கியமுள்ளது என்று திருவுளம் பற்றினவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதுமாய் சொல்லப்பட்ட ஜெப குறிப்பை உம்முடைய கரத்திலே தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம் ஐயா. கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா. கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமான விடுதலை பிள்ளைகளுக்கு தர வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கடன்களை அடைக்கத்தக்கதான மார்க்கங்களை பிள்ளைகளுக்கு உண்டு பண்ண வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டுங்க. வருகிற வருமானத்திற்குள் சிக்கனமாய் குடும்பத்தை நடத்தக்கூடிய கிருபைகளை கர்த்தாவே கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க சுவாமி. உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிற ராஜா ஆண்டவரே, வருடத்தின் கடைசியில் இருக்கிறோம்ப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து புதிய வருடம் மிகவும் பிளஸடாக காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய போகிற தயவிற்காக நன்றி. உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டு நீர் பிள்ளைகளுக்கு பதில் கொடுத்த தயவிற்காக நன்றி. சமாதானமும் சந்தோஷமாக புதிய வருடத்தை எதிர்கொள்ள பிள்ளைகளுக்கு நீர் கர்த்தாவே கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.